மிதுன ராசி நேயர்களே, இந்த மாதம் உங்களுக்கு இயக்கம் அதிகமாக இருக்கும். ஒரே நேரத்தில் பல விஷயங்களில் ஈடுபட வேண்டிய சூழ்நிலை உருவாகும். உங்கள் புத்திசாலித்தனம் சரியான நேரத்தில் கை கொடுக்கும். ஆனால் கவனக்குறைவு ஏற்பட்டால் நல்ல வாய்ப்புகள் தவற வாய்ப்பு உள்ளது. பெண்களுக்கு இந்த மாதம் சிந்தனை அதிகமாக இருக்கும். குடும்பம், வேலை, தனிப்பட்ட விருப்பங்கள் ஆகியவற்றை சமநிலைப்படுத்த வேண்டியிருக்கும். உங்கள் கருத்தை தைரியமாக வெளிப்படுத்தினால் நல்ல மாற்றம் காணலாம். படிப்பில் ஆர்வம் இருந்தாலும் கவனம் சிதற வாய்ப்பு உள்ளது. குழு படிப்பு அல்லது ஆசிரியர் வழிகாட்டல் பயன் தரும். எழுத்துத் தேர்வுகள் மற்றும் பேச்சு திறன் தேவைப்படும் போட்டிகளில் சாதகமான நிலை இருக்கும். குடும்ப உறவுகளில் பேசி புரிதல் கொள்ள வேண்டிய சூழ்நிலை இருக்கும். உங்கள் வார்த்தைகள் மற்றவர்களை பாதிக்காதபடி கவனம் தேவை. சகோதரர்கள் அல்லது உறவினர்கள் தொடர்பான விஷயங்களில் பொறுப்புடன் நடக்க வேண்டியிருக்கும். சுப நிகழ்ச்சிகள் தொடர்பான பேச்சுவார்த்தைகள் நடக்கும். சில விஷயங்களில் குடும்பத்தின் ஒருமித்த முடிவு எடுக்க நேரம் பிடிக்கும். அவசரம் காட்டாமல் நடந்தால் தடைகள் நீங்கும். மன அழுத்தம் உடல் சோர்வாக மாற வாய்ப்பு உள்ளது. நரம்பு சார்ந்த பிரச்சனைகள், தூக்கமின்மை கவனிக்கப்பட வேண்டும். மொபைல் மற்றும் திரை நேரத்தை குறைத்தால் உடலும் மனமும் ஓய்வு பெறும். வியாபாரத்தில் தகவல் பரிமாற்றம் முக்கிய பங்கு வகிக்கும். பேச்சு திறன், தொடர்பு வட்டாரம் மூலம் புதிய வாய்ப்புகள் உருவாகும். புதிய ஒப்பந்தங்கள் பேசப்படலாம். ஆனால் இறுதி முடிவுக்கு முன் நன்றாக ஆய்வு செய்ய வேண்டும். வருமானத்தில் ஏற்றத்தாழ்வுகள் காணப்படும். ஒரு பக்கம் பணவரவு இருந்தாலும் மறுபக்கம் எதிர்பாராத செலவுகள் வரும். கணக்கு புத்தகத்தை தெளிவாக வைத்தால் சிக்கல் வராது. தற்காலிக கடன்களை தவிர்ப்பது புத்திசாலித்தனம். வேலையிடத்தில் புதிய பொறுப்புகள் வழங்கப்படலாம். பல வேலைகளை ஒரே நேரத்தில் செய்ய வேண்டியிருக்கும். கவனமாக செயல்பட்டால் மேலதிகாரிகளின் நம்பிக்கையை பெற முடியும். வேலை மாற்றம் குறித்து யோசிப்பவர்கள் தகவல் சேகரிப்பில் கவனம் செலுத்த வேண்டும். வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய காவல் தெய்வத்திற்கு மஞ்சள் மற்றும் சிகப்பு நிற பூக்கள் கொண்டு மாலை சாற்றி சர்க்கரை பொங்கல் அல்லது இனிப்பு பதார்த்தங்கள் படைத்து தானம் செய்வது உங்களுக்கு எதிர்பார்த்த அனைத்து நற்பலன்களையும் தரக்கூடும். பதினஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நள்ளிரவு பன்னிரெண்டு நாற்பத்தி ரெண்டு மணி முதல் பதினேழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு காலை ஒன்பது ஆறு மணி வரை மிதுன ராசிக்கு சந்திராஷ்டமம் உள்ளது. கவனமாக இருங்கள். தெய்வ வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். பதினஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நள்ளிரவு பன்னிரெண்டு நாற்பத்தி ரெண்டு மணி முதல் பதினேழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு காலை ஒன்பது ஆறு மணி வரை மிதுன ராசிக்கு சந்திராஷ்டமம் உள்ளது. கவனமாக இருங்கள். தெய்வ வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள்.
இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Subscribe செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.